எதை பற்றி அதிகமா ஆய்வு செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னா, இறப்பு பற்றி அதிகமாக ஆய்வு செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக ஆய்வே செய்யக்கூடாதுன்னு இல்லை. இப்போ ஒரு ஜாதகம் வருது, நம்மகிட்ட வந்து ஆயுளை பத்தி கேட்குறாங்கன்னா பார்த்துதான் சொல்லி ஆகணும். அவசியம்னா பார்க்கலாம், ரொம்ப அதே வேலையா இருக்கக்கூடாது. நோய் பற்றிய ஆய்வும் அதிகமா செய்யும் பொழுது, ஏன்னா அதுல வேற ஒண்ணும் இல்லை, சைக்காலஜின்னு கூட எடுத்துக்கலாம். அறிவியல் முறையில நம்ம எப்ப பார்த்தாலும் நோயை பற்றியே சிந்திக்கிறப்ப என்ன ஆகும், நம்ம மனம் நோயிலேயே இருக்கும். அதனால மனம் போய் நோயில உட்காருது. இது ஒரு பிரின்சிபல் புரிஞ்சுக்குங்க. அதாவது லக்னாதிபதி ஆறுல போய் உட்கார்ந்து இருக்காரா அல்லது ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துல உட்கார்ந்து இருக்காரான்றது ஒரு கான்செப்ட். லக்னாதிபதி போய் ஆறுல உட்கார்ந்து இருந்தாருன்னா ஜாதகர் பிரச்சனையை தேடி செல்கிறார். அப்ப அவர் நினைச்சா என்ன செய்யலாம், புரிந்து கொண்டார் என்றால், அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாருன்னா இது நம்ம தான் காரணம் பிரச்சனைக்கு, அப்ப நம்ம தவிர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் தவிர்க்க முடியும். அதுதான் பரிகாரம். அப்ப இதுக்கு பரிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துல உட்காந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அது வந்து உட்கார்ந்து இருக்கு, அதுகிட்ட சரண்டர் ஆகிறது ஒண்ணுதான் வழி. அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, கொஞ்சம் தாங்கிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போப்பான்னு சொல்றதுதான் ஒரே வழி. அப்பவும் பிரேயர் தான் நமக்கு வழியாக இருக்கும். சரி, இப்போ நோய் அறிதல் அப்படிங்கிறதுல ஆரம்பத்துல கொஞ்சம் பிரின்சிபல் சொல்லிடுவோம். அதுக்கு முன்னாடி முன்னாடி கொடுத்த ஜாதகம், இதுக்கு முன்னாடி வகுப்புல ஒரு ஜாதகம் கொடுத்துருந்தோம். அதுல யாராவது ஏதாவது ஃபைண்டிங் கரெக்டா அதுதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதை வந்து ஒரு பயிற்சியா பண்ணியிருந்தா போதும். சில நேரங்கள்ல சரியா வந்துடும், சில நேரங்கள்ல சரியா வராது. வாழ்க வளமுடன். யாராவது அதுல கருத்து சொல்றதுன்னா சொல்லலாம், இல்லைன்னா நான் ஆன்சர் சொல்லிடுறேன் நேரடியா. அது வந்து பேராலிட்டிக் தான், பேரா பேராலிட்டிக். அதே சமயத்துல அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டார். இந்த இதை மட்டும் சொல்லிட்டேன்னா அப்ப நீங்க அதுல எப்படி கண்டுபிடிக்கலாம் ஏன் பேராலிட்டிக் வந்துச்சுங்கிறது ஒரு ஃபேக்டர் பார்க்கணும். அடுத்து ஏன் அவரு ரெக்கவர் ஆனாரு அப்படின்றத பார்க்கணும். ஏன் ரெக்கவர் ஆனாரு அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தாதான். இதை குறிச்சுக்குங்க. புதுசா, அதாவது மெடிக்கல் Astrology க்கு நான் புதுசு, இல்லை Astrology யில லாஜிக் எனக்கு கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, லக்னம் லக்னாதிபதி இதுதான் ஜாதகரனுடைய உடம்பை பத்தி சொல்லக்கூடியது. இப்போ அது நல்லா இருந்துச்சுன்னா தாங்கிக் கொள்வார், மீண்டு வருவார் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவங்களுடைய பார்வை சேர்க்கை. இங்க வந்து அது சுபகிரகமா பாவகிரகமா அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்வை சேர்க்கை இருந்தா ரெக்கவர் ஆவாங்க. அதாவது புண்ணியம், அவங்க புண்ணியம் செஞ்சிருக்காங்க அல்லது அப்பா அம்மா புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் பாவம் அதுதான் இல்லையா? ஐந்து குலதெய்வ ஆசீர்வாதத்தினால அவங்களுக்கு பலன் கிடைக்குது, அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம். ஒன்பது இஷ்ட தெய்வம் இப்படி எடுத்துக்கலாம். ஸோ ரெக்கவர் ஆவாங்களான்றதுக்கு அதை வச்சு வரலாம். ரவிச்சந்திரன் சார் சொல்லுங்க சார்.
சார் ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். ஐந்தாம் அதிபதி அண்ட் ஒன்பதாம் அதிபதி ஆறாம் பாவகத்தோட தொடர்பு கொள்ளலாமா இல்ல ஆறாம் அதிபதியோட தொடர்பு கொள்ளலாம்?
லக்னாதிபதி லக்னாதிபதி ஒரு நான் இவரைத்தானே காப்பாற்றணும்.
ஓகே,
ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி லக்னம் அல்லது லக்னாதிபதியோடு தொடர்பு கொள்ளணும்
லக்னம் லக்கணம் அல்லது லக்னம்.
அல்லது லக்னாதிபதி.
இதுல ஒரே ஒரு விஷயம் தான். இப்ப தொடர்பு கொண்டிருக்காங்க இப்போ இப்போ ஆனா இப்ப அந்த ஐந்தாம் பாவகமோ ஒன்பதாம் பாவக அதிபதியோ தசையோ புத்தியோ நடக்கல,
ம் ரெக்கவர் ஆகிறதுக்கு தசை புத்தி வரணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ரெக்கவர் ஆகிறதுக்கு, பாதிப்படைகிறதுக்கு தசா புத்தி வரணும். ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு சூழ்நிலை கிடைச்சிரும். ஏன்னா பாதிப்பு வரும்போது தானே ரெக்கவரியும் நம்ம யோசிப்போம். அதாவது தசாபுத்தி வந்தால் சிறப்பாக இருக்கும், இல்லைனாலும் எப்படியும் அந்தரம்னு ஒண்ணு வரும் இல்லையா, அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள சூட்சுமம்னு ஒண்ணு வரும், பிராணன் வரும், டெய்லியுமே வரும். அதனால தசை தான் வரணும் புத்தி தான் வரணும் இல்லை. பட் ரொம்ப சீரியஸா பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறப்போ தசாபுத்தியா இருந்தா உறுதியா சொல்லலாம். இருந்தாலும் ஒரு ரெமடி கிடைக்கும். தசாபுத்தியிலே விரைவாக குணமடைவார், மற்ற இதுல கொஞ்சம் மெதுவாக குண குணமடைவார்னு எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலுமே குரு பார்வை இதுல நான் சேர்க்கல, சுக்கிரனுடைய சேர்க்கையும் சேர்க்கல, சேர்த்திக்கலாம் நீங்க. ஏன்னா இது பொதுவா வர்றது அடிஷனல் அந்த அஞ்சு ஒன்பது தான் மறந்துருவோம் நாம, அதனால அதை சொன்னேன். குரு பார்வை அல்லது சுக்கிரன் இருக்கார், லக்னத்துல சுக்கிரன் இருக்கார், ஏன்னா சுக்கிரன் தான் உயிரை காப்பாற்றக்கூடியவர். இவங்கெல்லாம் இருந்தா அவங்க எப்படியாவது மீண்டு வந்துருவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆஹ் சொல்லுங்க ஐயா.
ஐயா இப்போ ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு இறக்குறாருன்னு வச்சுங்களேன், நோயால இறக்குறாரு.
ஆஹ்
ஆனா அவருக்கு நீங்க அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை இருக்குன்னே வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ம் ம்
அப்படி இருக்கிறவங்க நோயால இறக்க மாட்டாங்கன்ற மாதிரி நம்ம ஏதாவது புரிஞ்சுக்கணுமா?
அப்படி இல்லை. இது நல்ல கேள்வி. இதுதான் நிறைய பேர் சேர்த்து படிக்கணுங்கிறது இதுக்காக தான். ஏன்னா ஒருத்தர் கேட்கிற கேள்வி எல்லாருக்கும் அது பயன்படும். அந்த வகையில உங்களுக்கு அது எல்லாருக்குமே பிரயோஜனமா இருக்கும். இது எப்படின்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஆயுள நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்பதானே சார் சொன்னீங்க ஆயுள பார்க்க கூடாதுன்னு அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம ஆயுள் பார்க்க வேண்டும். ஆயுள துல்லியமா அந்த சில இதுல எல்லாம் கணக்கெல்லாம் வரும், நாள் கணக்குல துல்லியமா சொல்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அது கணக்கு நானும் பராசரத்திலேயே பிருகத் பராசர கோரா சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. நிறைய முறைகள் ஆயுள் கணக்கீட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே க கரெக்டா வருமானலாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஆண்டு கணக்குல ஓரளவுக்கு, ஆண்டு கணக்குங்கிறதோட நம்ம எந்த அளவுக்கு பார்த்தா போதும் அப்படின்னா, அல்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, பூர்ண ஆயுளா அப்படின்னு பார்த்துடலாம். கண்டிப்பா அது நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம். எப்படின்னா மூணு ஃபேக்டர், இன்னும் நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இன்னும் பிரிச்சு பிரிச்சு சொல்லலாம். மினிமம் மூணு ஃபேக்டர் எடுத்தீங்கன்னா, லக்னம் ஆயுளை முடிவு செய்யும். இதுல எத்தனை எடுக்கிறோமோ அத்தனை நூத்தி இருபதை வந்து அத்தனையால வகுத்துக்க வேண்டியதுதான். அடுத்து லக்ன அதிபதி, அவங்க எவ்வளவு நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து எட்டாம் அதிபதி, அதாவது ஆயுள் ஸ்தானம். அடுத்து ஆயுள் காரகன். எட்டுங்கிறப்ப எட்டாம் பாவகத்தையும் பார்த்துக்கலாம் இல்லையா? அப்போ லக்னம், லக்ன அதிபதி, எட்டாம் பாவம், எட்டாம் பாவ அதிபதி, காரகன். காரகன்னா ரெண்டுக்குமே காரகன் எடுக்கலாம். அங்க லக்னத்துக்கு காரகன் சூரியன் எடுக்கலாம், இங்க எட்டுக்கு காரகன் வந்து சனி. இவங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்ப பார்த்தோம்னா எவ்வளவு வந்துருது? மூணு மூணு ஆறு வந்துருமா? அப்ப நூத்தி இருபது பை ஆறுன்னு பை ஆறுன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒன்னொன்னும் எவ்வளவு பலமா இருக்குன்னு பார்த்து அதுக்கு இப்ப நூத்தி இருபது பை ஆறுன்னா ஒரு
அஞ்சு தானே வரும். லக்னம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, எட்டாம் பாவகம், ஆயுள் காரகன் சனி, அஞ்சு தானே.
ஆஹ் லக்ன காரகன் சூரியன், லக்ன காரகன் சூரியன். ஒவ்வொரு பாவகத்துக்கும் காரகன் வந்துருவார். லக்னம், லக்ன அதிபதி, லக்ன காரகன். எட்டு, எட்டாம் அதிபதி, எட்டுக்கு காரகன். இப்போ ஆறு ஃபேக்டர்னா ஒவ்வொரு ஃபேக்டருக்கும் இருபது வருஷம்னு எடுத்துக்குவோம். இந்த இருபதுல அவங்க ஒருத்தருக்கு இருபது மார்க்னா அதுல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்க? ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்களா?
இல்ல அதுல மார்க் குறையுதாங்கிறத பார்த்து ஓரளவுக்கு வயசு உத்தேசமா எத்தனை வயசு, பத்து வயசா இருபது வயசா முப்பது வயசா அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுடலாம். அப்ப அவங்களுக்கு தசாபுத்தி எப்படி வருது, அந்த குறிப்பிட்ட வயதுல அவங்களுக்கு தசாபுத்தி பாதிக்கிற மாதிரி தசாபுத்தி எப்ப வருது, என்னென்ன தசாபுத்திகள் பாதிக்கும். முதல்ல பாதக தசை, பாதக அதிபதியினுடைய தசை. அடுத்து மாரக தசைகள். இது வரிசை இல்லை, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல இது முன்னாடி அது பின்னாடின்னு பிரியாரிட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லை. பாதகாதிபதி தசை, மாரகாதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை. இந்த தசை புத்திகள் கரெக்டா நம்ம ஒரு கால்குலேட் பண்றோம். இவருக்கு ஐம்பது வயசுன்னு கால்குலேட் பண்றோம். அந்த ஐம்பது வயசுல இப்ப சொன்ன தசை புத்திகள் வந்துச்சுன்னா அப்ப நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதுன்னு நம்ம வந்துடணும். அப்ப அஞ்சாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதி பார்த்தாலும் அவரு சிரமம் இல்லாம விடுதலை பெறுவார்னு சொல்லணும். அவ்வளவுதான். சிரமம் இல்லாமல் மோட்சம் அடைவார். அஞ்சு ஒன்பது பார்த்தாங்கன்னா, குரு பார்த்தாருன்னா வழியே இல்லாம நைட்டு தூங்குனாருப்பா, கடைசியா எனக்கு குட் நைட் போட்டாரு, காலையில சொல்றாங்க அப்படிம்பாங்க. அப்ப குரு பார்வை, அஞ்சாம் அதிபதி பார்வை, ஒன்பதாம் அதிபதி பார்வை எல்லாம் நோயிலிருந்து விடுதலை தருமானா நோயினுடைய தாக்கத்தை இவங்களுக்கு இல்லாம பண்ணும், அப்படி எடுத்துக்கலாம். அது ஆயுள் இருந்துச்சுன்னா நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சு வருவாங்க. ஆயுள் அவ்வளவுதான் தெரிஞ்சதுன்னா நம்ம அப்படியே பாதிக்காது சார், ஒன்றும் செய்யாது சார், பாருங்க கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க.
நோய்க்கே விடுதலை கொடுத்துருவாங்க என்ன சார்?
நோய்க்கு விடுதலை கொடுத்துருவாங்க. நான் முதல் வகுப்புலேயே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நோய் இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எட்டா எட்டாம் பாவம் எல்லா ஜாதகத்திலயும் இருக்கும், ஆறாம் பாவம் எல்லா ஜாதகத்திலயும் இருக்கும், பன்னெண்டு எல்லா ஜாதகத்திலயும் இருக்கும். அது எப்பங்கிறது மட்டும்தான். ஏன்னா எல்லாருக்கும் விடுதலை கண்டிப்பா உண்டு. அப்படின்றப்போ எப்போங்கிறது மட்டும்தான் கேள்வி. கேளுங்கய்யா.
ஐயா, இப்ப இந்த அஞ்சாம் பாவக அதிபதியும் ஒன்பதாம் பாவக அதிபதியும் பாவைகளா இருந்தா கூட இதை கணக்கு எடுத்துக்கலாமா? சனியோ?
அவங்களுக்கு அது அஞ்சாம் பாவாதிபதி தானே, ஆவியாக இருந்தாலும் அது எந்த வழியில செய்வாங்கன்னா குறுக்கு வழியில செய்வாங்க.
ம், அது கரெக்ட் இல்ல?
ஒரு மந்திரம் போட்டு காப்பாத்தி விடுவாங்க. அப்ப ராகு வந்து அஞ்சுல இருந்து ஹெல்ப் பண்ற ஒரு உதாரணத்துக்கு பண்றாருன்னா அந்த மாதிரி ஆளு. அப்ப சனி வந்து அஞ்சாம் அதிபதியா வர்றாருன்னா இவரை விட இன்ஃபீரியரா இருக்கவங்க, ஒரு பெரிய ஓனரா இருக்காரு, அவருக்கு வந்து அவங்க தொழிலாளி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி காப்பாத்தி விடுவாரு. இவரை விட இன்ஃபீரியரா இருக்கிறவங்க அல்லது இந்த சனியினுடைய காரகத்துவம் சார்ந்து யாரு இருக்காங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணி இவங்களுக்கு காப்பாத்தி விடுவாங்க.
குருவா இருந்தா ஒரு குருக்கள் மந் குருக்கள்கிட்ட மந்திரிப்பாங்க. இந்த சனியா இருந்ததுன்னா இவங்க வந்து ஒரு பூசாரி கிட்ட மந்திரிச்சுக்குவாங்க அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். கேளுங்கய்யா.
ஐயா, சிலவங்களுக்கு நோய் வந்து அவங்க படுத்துக்குவாங்க.
ம் ம்
மற்றவங்க கஷ்டப்படுத்திருவாங்களே, அது என்ன கேஸ் ஐயா?
அதுதான் நம்ம சொல்றது என்னன்னா, எல் காரணம் இல்லாமல் யாருமே ஒரு குடும்பத்துல போய் பிறக்கிறது இல்லை. இந்த வயசுல அப்பா அம்மாவுக்கு வந்து டென்ஷன் ஆகணும் அப்படின்னா அப்ப குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும். அந்த மாதிரி தான் அது அமைப்பே வரும். இந்த குடும்பம் வந்து அந்த மேட்ரிக்ஸ் தான் இது. இவங்க இந்தந்த காம் இந்த ஸ்லாட்ல இந்த பொருளை தான் போட முடியும், அந்த இதுல அதை தான் ஒட்ட முடியுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் ஃபேமிலி வந்து அமைப்பே வரும். அந்த வீட்டுலதான் அந்த குழந்தை பிறக்கும். பதிமூணு வயசுல ஒரு குழந்தைக்கு ஜுரம் வருது, பத்து நாளைக்கு அவஸ்தைப்படணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, குழந்தை பிறந்து பதிமூணு வருஷத்துல பேரண்ட்ஸ் வந்து கண்ணீர் விடணும்னு இருக்கும். அந்த மாதிரி பேரண்ட்டுக்கு தான் இந்த ஒரு குழந்தை வந்து பிறக்கும். அவங்க பத்து நாள் வந்து வருத்தப்படுவாங்க, அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகி அப்பா குழந்தைக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்ப அந்த பத்து நாள் வருத்தப்பட வேண்டிய அப்பாவுக்கு தான் குழந்தை வந்து பிறக்கும், அந்த குழந்தைக்கு தான் இது வரும்.
ஐயா, அதுவே ரிவர்ஸ் ப்ராசஸ்ல இருந்ததுன்னா, நோய்வாய்ப்பட்டவங்க அப்படியே இருக்காங்க. அவங்கள சார்ந்து மற்றவங்களுக்கு தானே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்க போயும் தொலைய மாட்டேங்கிறாங்க, இருக்கவும் மாட்டேங்கிறாங்க. எல்லாரையும் அவஸ்தைப்பட வைக்கிறாங்களே! அப்ப அந்த கேஸ்க்கு?
இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவங்க அதே இது அதை அனுபவிக்க தானே வந்திருக்கோம், நம்ம அதை அனுபவிக்க தான் வந்திருக்கோம், அதை அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க வீட்டுல யாராவது உடம்பு சரியில்லாம இருந்தாங்கன்னா அவங்கள பாத்துக்கிறது தான் நம்ம கடமை. யாரையோ பார்க்காம நம்ம வந்துட்டோம் எஸ்கேப் ஆகி, அதனாலதான் நம்ம வீட்டுல ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க. அஹ் நம்ம வந்து இப்போவும் அந்த கடமையை செய்யாம தவிர்த்துக்கிட்டே போனோம்னா மீண்டும் அதை செய்ய வேண்டி வரும். வேற யாருக்காவது உடம்பு சரியில்லாம போய் அவங்களுக்கு போயிட்டு செய்ய வேண்டி இருக்கும். நம்ம பஸ்ல டிராவல் பண்ணி போறோம், பக்கத்துல ஒருத்தன் வந்து உட்கார்ந்து தூங்கி தூங்கி மேல விழுவுறாருன்னு எந்திரிச்சு பக்கத்துல ஒரு சீட்டு காலியா இருக்குன்னு போவோம். யாரோ நம்மள டிஸ்டர்ப் பண்ணணும்னு இருக்கு, நம்ம அதை ஏத்துக்கிறதுக்கு இல்லாம எந்திரிச்சு போய் உட்காருவோம். அங்க ஒருத்தர் ஃபுல் போதையில வந்து மடியிலேயே வாந்தி எடுப்போம். அந்த மாதிரிதான் அது அமையும். அதனால நமக்கு வருவதை எல்லாம் நான் சில நேரங்கள்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். வருவதை என்ன காரணமோன்னு கொஞ்சம் அந்த விழிப்பு நிலை இருக்கணும். வருவதை ஏற்றுக்கொண்டு ஏதோ காரணத்தோட வருது அப்படின்னு ஏத்துக்கிட்டோம்னா அது டக்குன்னு போயிடும். ஆஹ் மோகன்குமார் ஐயா கேளுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வாழ்.
ஆஹ் நீண்ட ஆயுள் வந்து நல்லதா இல்ல அல்ப ஆயுள்ல கம்மி ஏஜ் வந்து நல்லதா? ஏன்னா இப்போ பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியார்லாம் முப்பத்தி ரெண்டு வயது, ஆஹ் இயேசு கிறிஸ்து எடுத்தாலும் கம்மி ஏஜ். ஸோ எது நல்லது வாழ்க்கைக்கு?
இதுல நல்லது கெட்டதுன்னு இல்லை, அவங்க எவ்வளவு கொண்டு வந்தாங்களோ அவ்வளவு செலவான உடனே போயிடுவாங்க. அதாவது நல்லது கொண்டு வந்திருந்தா நல்லதை அனுபவிச்சு தீர்க்கிற வரையிலும் இருப்பாங்க. கெட்டது செஞ்சுட்டு வந்திருந்தா அந்த கஷ்டங்களை அனுபவித்து தீர்க்கிற வரையிலும் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. ஆக்சுவலா போறது வந்து நல்லது தானே, விடுதலை இருந்தா. ஆனா யாருக்கும் போறதுக்கு மனசு வர்றது இல்ல. உண்மையிலேயே இருக்கும்போது நம்ம ஏதோ ஒரு டென்ஷன் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு பயம் போறதுக்கு, என்றோ ஒரு நாள் போகணும், என்ன ப்ரே பண்ணிக்கலாம், நல்லபடியா போகணும்னு மட்டும் ப்ரே பண்ணிக்கலாம், அது மட்டும்தான். இன்னும் நூறு வருஷம் இருந்தாலும் என்ன செய்ய போறோம், ரொம்ப வேண்டாம். இப்ப என்னுடைய இதே சில நேரங்கள்ல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும். நான் ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி தூரத்துல நின்று என்ன என்னுடைய செயல்பாடுகளையே கவனிக்கிற மாதிரி அப்பப்போ இருப்பேன். சில நேரங்கள் வந்து இன்னும் வாழ் இன்னும் இந்த வயசுக்கு மேல இன்னும் வயசு தேவையா நமக்குன்னுலாம் தோணும். அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா புரியும். இப்ப எனக்கு ஒரு நூத்தம்பது வயது கொடுக்குறாரு கடவுள்னு வச்சுக்கோங்க, அது பெரிய சாபம் தான். நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு வயதுக்கு மேல இருக்கிறது சாபம். எப்படின்னா, இப்போ பிசிக்ஸ்ல நான் பிசிக்ஸ் டீச்சரா இருக்கும்போது சின்ன, அதாவது கொஞ்சம் சர்வீஸ் இருக்கும்போதே என்னோட ரொம்ப சீனியருக்கெல்லாம் நான் கிளாஸ் எடுப்பேன். அதாவது ஸ்டேட் லெவல் ரிசோர்ஸ் பர்சன். நான் பிசிக்ஸ் வரேன்னா ஸ்டேஜ் ஏறிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த டைம் டேபிள் எல்லாம் மாறி போயிடும். எல்லாரும் சார் நீங்களே கண்டினியூ பண்ணுங்க, நீங்களே கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட மாவட்டம், அதுல வந்து அவங்க தான் கல்விக்கே பெரிய இதுன்னு சொல்லுவோம். அங்க போயே நான் ரெண்டாவது செஷன் எடுத்தேன். ஈவினிங் வரையில மொத்த செஷனையும் என்னையே எடுக்க சொல்லிட்டாங்க. முதல்ல கிண்டல் பண்ணாங்க. அவ்வளவு மரியாதை கிடைக்கும் நண்பர்கள்ட்ட. இப்போ அந்த நண்பர்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா சில பேர் டிக்கெட் வாங்கிட்டாங்க, சில பேர் கான்டாக்ட்ல எல்லாம் போயிடுச்சு, சில பேரு இப்போ இருக்கிற அவங்களெல்லாம் பார்த்தோம்னா நம்ம யாருன்ற மாதிரி பாக்குறாங்க. நம்மளுடைய நம்மள ரெக்கக்னேஷன் வந்து இல்லை. அப்போ நமக்கு வீட்லயே ரெக்கக்னேஷன் குறைய ஆரம்பிக்கும். நீங்க சும்மா தானே இருக்கீங்க, அந்த வேலையை முதல்ல டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு, அவசர அவசரமா வாங்க வாங்க சாப்பிட்டு போங்கன்னு அனுப்பிச்சதுக்கும் இப்ப சும்மா தானே இருக்கீங்க பொறுங்க நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லும் போதும் ஆஹ் நம்மை தெரிந்தவர்கள், நம்மை பாராட்டியவர்கள், நம்மை புரிந்து கொண்டவர்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யாருமே மனித வாழ்க்கையிலேயே என்ன நமக்கு தேவைன்னா ரெக்கக்னைசேஷன் தான் எல்லாருமே விரும்புறோம். கண்டிப்பா அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை பாராட்டணும், நம் நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு மனிதனும் விரும்புறது. அப்ப நம்மை புரிந்தவர்கள், நம்மை தெரிந்தவர்கள், நம்மை பாராட்டுபவர்கள், அல்லது குறைஞ்சபட்சம் நம்மகிட்ட வேலை சொல்றவங்க, சார் இதை செஞ்சு கொடுங்க சார், நீங்க செஞ்சாதான் இதை நல்லா செய்வீங்கன்னு தேடி தேடி. இப்ப எனக்கு ஆபீஸ்ல எல்லாம் ஹெட் ஆபீஸுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட போயிட்டு வருவேன். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு எங்க சிவ ஆபீஸு. ஸ்கூல்ல இருந்து காலைல பத்து மணிக்கு ஒரு ஆபீஸ்ல கூப்பிடுவாங்க, ஒரு வேலை செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். திரும்ப பார்த்தா மூணு மணிக்கு கூப்பிடுவாங்க. சங்க ச சளைக்காம போயிட்டு செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். இப்போ நம்மளை கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை. நம்மளா போய் உட்கார்ந்தாலும் ஒரு ஸ்கூலுக்குள்ள போகலாம் அப்படின்னாலோ அல்லது ஒரு கிளாஸ்ல போய் பாடம் நடத்தலாம்னு நினைச்சாலோ நம்ம யாருன்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்ப என்னன்னா நம்ம டேலண்ட்டு, நம்ம நாலேஜ் எதுக்குமே ஒரு ரிக்குயர்மெண்ட் இல்லாம போயிடும். ஒவ்வொருத்தட்டையா போய் போய் நானும் ரவுடி தான் சொல்லிக்கிற மாதிரி நிலைமை ஆயிடும். அப்போ ஒரு அளவுக்கு மேல ஆயுள் இருக்கிறது சாபம். நம்ம கூட இருக்கிறவங்க இருக்கிற வரையில் நம்ம இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்னாடி போயிடணும். நம்மை நன்றாக தெரிந்தவர்கள் புரிந்தவர்கள் இருக்கிறதுக்கும் முன்னாடியே நாம கிளம்பிடணும். அதுதான் உண்மையான இது சாதாரண மனிதர்களுக்கு. அப்புறம் நீங்க சித்தர்கள் மாதிரி இருக்கவங்களுக்கு அது ஆயுள் ஒரு இது இல்லை. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் கடந்து வந்துடுறாங்க, தெய்வத்தோட அல்லது இயற்கையோட கலந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்துல இருந்து விடுபட்டவர்கள். நம்மை நாம் வெளியிலிருந்து கவனித்தல்னு சொல்லுவோம். சில நேரங்கள்ல எல்லாருக்குமே அது வரும். அந்த நிலைக்கு வந்துட்டோம்னா நம்ம யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். இருந்தாலும் டிபெண்டா இருக்க வேண்டி இருக்கும் இல்லையா? ஒருத்தர் சாப்பாடு போடணும், அது பண்ணணும், நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். சோ வரமா சாபமானா நீண்ட ஆயுள் சாபம் தான்.
நன்றி.
அதனாலதான் ஆயுளுக்கு காரகனாக சனி பகவானை வச்சிருக்காங்க. இந்த பாவகிரகம் சனி பகவான்னு சொல்லிட்டு ஆயுளுக்கு காரகனா அவரை வச்சிருக்காங்க. ஏன் குருவை வச்சிருக்கலாமே? வாழ்க வளமுடன். நல்ல கேள்வி. இது ஆன்மீக வகுப்பா போயிடுச்சு. சரி, வேற யாருக்கா ஏதாவது கேள்வி இருக்கா? ஆனா நல்ல வழியா தான் போச்சு இது. அப்போ ஆயுளை முடிவு பண்ணணும். இது ஒரு நல்ல கேள்வி சார் கேட்டதுனால அந்த ஆங்கிள் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஒருத்தர் ரெக்கவர் ஆகவாரா அப்படிங்கிறத ஜாதக கட்டத்துல குரு சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை மட்டும் வைத்து முடிவு செய்ய முடியாது. ஆஹ் ஆயுள் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து அந்த முடிவுக்கு வரணும். ஆயுளை உத்தேசமா கால்குலேட் பண்ணா போதும். அதுக்கு சாஃப்ட்வேர் எல்லாம் வச்சு ஒரு ஒரு சாஃப்ட்வேர் என்கிட்டயே இருக்கு. பட் அதுல எல்லாம் அப்படி என்ன துல்லியமெல்லாம் வரல. அவரு ஒரு குருநாதர் ஒருத்தர் போட்டு கொடுத்தாரு. அந்த சாஃப்ட்வேர்ல அதுல ஆயுள் கணிதம்னு போட்டிருப்பாரு. பட் அது சொல்ற வயசு எனக்கே நாற்பது வயசு தான் போட்டிருக்கு அதுல. அதனால ஆயுள் கணிதம் எல்லாம் நம்மை மீறியது. வாழ்க வளமுடன். சரி, இப்போ சில நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஹ் சில ஹிண்ட்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம உதாரண ஜாதகங்களுக்கு போகலாம். அலர்ஜிக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எந்த நோயினாலும் ஆறாம் பாவகம் ஆறாம் பாவக அதிபதி தொடர்பு வேணும். இவங்க யாரோட தொடர்பு எடுத்துக்கிட்டா என்ன மாதிரியான நோய் வரும் அப்படிங்கிறத நம்மளே பண்ணலாம் ஈஸியா. அந்த மாதிரி ஜென்ரல் லாஜிக்கை நான் சொல்லிடுறேன் கடைசியா. இப்ப சொல்லிட்டே வரும்போது உங்களுக்கு அது தெரியும். அலர்ஜினா நம்ம நார்மலா என்ன சருமத்துல பிரச்சனை வரலாம் அல்லது தும்மல் வரலாம். அப்ப இதையெல்லாம் காரகமா எடுத்துக்கிட்டோம்னா சருமம்ங்கிறது புதன் பகவான், தும்மல் அப்படின்னா காற்று நீர் ரெண்டு கலந்து வருது. அப்ப காற்று வீடு நீர் கிரகம் அல்லது நீர் வீடு காற்று கிரகம், இந்த மாதிரி கலந்து ஆறு சம்பந்தப்பட்டுச்சுன்னா அலர்ஜி ஆகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தடிப்புகள் வர ஆரம்பிச்சதுன்னா அது ராகு கேது சம்பந்தப்பட்ட தடிப்புகள் வரும். வண்டு கடிக்கிறது அந்த மாதிரி வண்டு எறும்பு கரை அந்த இதுலயே விஷ எறும்புகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் கொசு பூச்சிகள் இதெல்லாம் கேது பகவான். ஏன்னா ஊசி அவங்க கொத்துறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொடுக்கு தேளு இதெல்லாம் வந்துச்சுன்னா கடிக்கிறதுன்னு வந்துச்சுன்னா செவ்வாய். கடித்தல், இப்ப நாய் கடிக்குதுன்னா அது செவ்வாய். இல்ல நோய் இல்லைன்னா கூட அது ஒரு இதுதானே, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாய் கடித்தல், பூனை கடிக்கிறது, கடிக்கிறதுன்னு வந்துட்டா அது செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கும் கண்டிப்பா. ஆஹ் கொத்துது, பாம்பு கொத்துகிறது, கொசு, ஈ, வண்டு இதெல்லாம் வருது அப்படின்னா அங்க கேது பகவான் வருவார். அடுத்து வாதம். இப்ப நம்ம பக்கவாதம் பார்த்தோம். இப்ப பக்கவாதம்னா வாதம் அப்படின்னாலே அது செயல் இழக்க செய்தல், ஆஹ் ஒரு பகுதியை வந்து முடக்குதுன்னு பொருள். முடக்குவாதம் அந்த மாதிரி. பொதுவா வாதம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா செயல் இழப்பு வரும். அப்ப இங்கேயும் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கும், ஆறாம் பாவம் தான், ஆறாம் அதிபதி.
அடுத்து
ஐயா சாரி, வாதத்துக்கு எந்த கிரகத்தை சொல்றீங்க?
வாத நம்ம கிரகங்கள்ல வாதம் பித்தம் கபம்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே,
நட்சத்திரங்கள்லயும் இருக்கு லிஸ்ட். நம்ம நடத்தினா அதுல ஏன்னா ஒரு டேட்டா தான் அது எல்லாமே. அதனால அதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் திரும்ப நான் போஸ்ட் பண்றேன். வாதம் பித்தம் அந்த நட்சத்திரமெல்லாம் ஈஸியாக இப்படியே இப்படி வந்துட்டு இப்படி இப்படியே வரும். இப்படி வாதம் பித்தம் கபம், கபம் பித்தம் வாதம், வாதம் பித்தம் கபம் இப்படின்னு வரும். அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீரிசம் இப்படி எழுதிட்டு வந்தீங்கன்னா அது வரும். நட்சத்திரத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம், கிரகங்களை வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். நிவர்த்தி ரொம்ப முக்கியம். இதுல நிவர்த்தி எப்படி பாக்குறது? இந்த நோய்க்கு வந்து நிவர்த்தி, அதாவது பரிகாரம் பண்ணா நிவர்த்தி ஆகுமா அப்படின்னா, நிவர்த்தி ஸ்தானங்கிறது நோய் தருகின்ற ஸ்தானத்திற்கு ஆஹ் சமன் செய்யக்கூடியது. எப்படின்னா அதனுடைய ஏழாம் பாவம் தான் சமன் செய்யும். நோயை யார் தருகின்றார்களோ அவருக்கு நேர் ஏழுல இருக்கவங்க தான் அதை சீசா மாதிரி. ஏன்னா இவரை பேலன்ஸ் பண்ணணும்னா இந்த பக்கம் தான் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதனாலதான் அதுக்கு பேரே சம சப்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் அவரை பார்ப்பாரு, அவரு இவரை பார்ப்பாரு. இப்ப ஏழாம் பாவகம் எதற்கு ஏழாம் பாவம் சார்? லக்னாதிபதிக்கே லக்னத்துக்கா அப்படின்னா நோயை தருவது ஆறாம் அதிபதி. அப்ப ஆறாம் அதிபதி நின்றதற்கு ஏழு. இப்போ மேஷம் லக்னம்னு வச்சுக்கோங்க, மேஷ லக்னம். இப்ப லக்னாதிபதி பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறது இல்லை. நோயை தருபவர் ஆறாம் அதிபதி ஆறு, இவர் தான் நோயை தரப்போறார். இந்த அதிபதி புதன். நம்ம என்ன சொன்னோம், ஆஹ் ஒரு சப்போஸ் எங்க வேணாலும் இருக்கலாம் பன்னெண்டு வீட்டுல. இப்ப புதன் வந்து கடகத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆறாம் அதிபதி நின்றதற்கு ஏழாம் இடம், இதுதான் ஆறுக்கு ஏழு. ஆறாம் அதிபதி நின்றதற்கு ஏழு. ஆறுக்கு ஏழுன்னா எது வரும்? ஆறுக்கு ஏழுன்னா பன்னெண்டு வரும். இதுதான் ஆறுக்கு ஏழு. பொதுவாக இது நிவர்த்தி ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். பொதுவான நிவர்த்தி ஸ்தானம் பன்னெண்டு. நோய்க்கு நிவர்த்தி ஸ்தானம் பனிரெண்டு. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு சார், டெய்லி காலையில டெய் கேளுங்க சார்.
ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். இது வந்து ஆறுக்கு ஆறு பதினொன்னு சொல்லுவாங்க. இது என்னோட இதுதான், தப்பா இருந்தா திருத்திக்கிறேன். ஆறுக்கு ஆறு பதினொன்னு தான் நிவர்த்தி ஸ்தானமா சொல்லுவாங்க. நான்
சொல்லியிருக்கேன், நானே சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி வகுப்புல. இது ஒரு லாஜிக், அவ்வளவுதான். நான் முன்னாடி வகுப்புல எட்டுக்கு எட்டு, ஆறுக்கு ஆறு அப்படின்னு இதுக்கு முன்னாடி வகுப்புல சொல்லியிருக்கேன். ஆறுக்கு ஆறு பதினொன்னு, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எட்டுக்கு பார்க்கும்போது எட்டுக்கு எட்டுன்னு பார்ப்போம், அதுவும் பண்ணலாம். இதையும் சொல்றாங்க, நிவர்த்தி ஸ்தானம் என்பது அங்கிருந்து ஏழு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இதுல நிவர்த்தி இல்லை, இது திருசூன்யமா போயிடுது அப்படின்னா உடனே அந்த இதை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போகலாம். அப்போ இந்த லாஜிக் பாருங்க, பனிரெண்டு என்பது பாதம். இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை நோய் அப்படின்னா வாக்கிங் போங்க நல்லா இருக்கும்ன்றாங்க, பாத யாத்திரை போனா நல்லா இருக்குது. ஏன்னா உடம்புல வெயிட் குறையும், எல்லாமே ரத்தமெல்லாம் நல்லா இதாகும். அப்போ எந்த வியாதியா இருந்தாலுமே சரியாகும் இல்லையா? அதாவது உடம்புல சுகர் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, எதுனாலும் வாக்கிங் போனா நல்லது அப்படின்றாங்க. அப்படி பாக்குறப்ப பனிரெண்டாம் பாவகம் பொதுவாக ஒரு நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறத குறிக்குது. இப்போ நான் சொல்ற லாஜிக் என்னன்னா, இந்த ஆறாம் அதிபதி நின்றதற்கு ஏழாம் இடம், ஆறாம் அதிபதி நின்றதற்கு ஏழாம் இடம், அந்த இடத்துடைய அதிபதி எங்க இருக்காரு? சப்போஸ் அவர் வந்து ரெண்டுல நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பரிகாரம் பண்ணணும்னா, சனி பகவான் பிளஸ் ரிஷபத்துக்கு உரிய காரகங்கள் எடுத்துக்கிட்டு பரிகாரம் பண்ணணும். ரிஷபத்துக்கு அதிபதி இருக்காரு இல்லையா, ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர பகவான் பிளஸ் சனி ரெண்டு காரகத்தையும் கலந்து நீங்க பரிகாரம் செய்யலாம். அல்லது இன்னும் துல்லியமா போகணும்னா என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்துக்கு செய்யலாம். எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.